السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين إلى فرعون وملئه فاتبعوا أمر فرعون وما أمر فرعون برشيد آمنا بالله صدق الله مولانا العلي العظيم முசான்பியை நாம் நம்முடைய அற்புதங்களோடும் தெளிவான ஆதாரத்தோடும் பக்கமும் பிறவுனோடு உடன் மேன்மக்கள் பக்கமும் இறை தூதராக அனுப்பி வைத்தோம் அவர்களோ அவர்களோனுடைய கட்டளையே பின்பற்றினார்கள் ஆனால் பிறோவுனுடைய கட்டளை நேர்மையானதாக இருக்கவில்லை ரஷீத் நேர்மையானதாக இருக்கவில்லை எக்குதும் கௌமுகு யோமல் கியாமாகுமுன்னாரல் விருதுல் மௌரூது மறுமை நாளில அவன் தம்முடைய கூட்டத்தை பிறவன் தம்முடைய கூட்டத்தை அழைத்து வருவான் எங்கே கொண்டு வந்து சேர்ப்பான் என்றால் நரகிலே கொண்டு வந்து சேர்ப்பான் வருகின்ற இடங்களிலேயே அதுதான் மிக மோசமான இடம் பீசல் விருதுல் மௌரூது வருகின்ற இடங்களிலேயே அதுதான் மிக மோசமான இடம் நரகம் பௌத்துமி உபிய ஆதிகி லாமத்தம் வயோமல் கியாமா இந்த உலகத்திலையும் சாபத்தினாலும் அவன் துயர அவர்கள் துயரப்பட்டிருக்கிறார்கள் மறுமைய நாளிலையும் அவரின் சாபக்கெடுக்க ஆளாகி விட்டார்கள் பேசர் ரிஃபதுல் மர்ஃபூ அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சாபம் இருக்கிறதே மிக மோசமான ஒரு சாபமாக இருக்கிறது இம்மையிலும் சாபத்துக்கு உரியவரலாகி விட்டார்கள் மறுமையிலையும் சாபத்திற்கு உரியவர்களாக விரலாக ஆகிவிட்டார் தாலி கமின் அன்பா இல் புறா பல ஊர்கள் பல நகரங்களில் நடைபெற்ற அந்த சம்பவங்கள் தான் இதெல்லாம் நக்குசுகு அழைக்க அதை நாம் உம் மீது எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோம் என்று அல்லாஹ் ரபுல்லாலமின் ஆலமீன் அலை சலாம் அவருடைய வரலாற்றை இந்த வசனங்களின் வாயிலாக நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறான் சூரத்துல் ஹூதில நாம் தொடர்ந்து வரலாற்று நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம் மூசா அலை சலாம் அவருடைய இந்த வரலாற்று நிகழ்வு எட்டாவது வரலாறாக இடம்பெற்றிருக்கிறது அவருடைய வரலாறு மூலமாக சில படிப்பனைகள் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன உசா அலி இஸ்லாம் அவர்களை ஆலமின் தம்முடைய சமுதாயத்திற்கு அனுப்புகிற போது அற்புதங்களுடனும் அனுப்பி வைத்தான் தெளிவான ஆதாரங்களுடனும் அனுப்பி வைத்தான் சுல்தான் முபேன் அற்புதங்கள் நாம் அறிந்த ஒரு விஷயம் பல அற்புதங்கள் அதிலே மெயினாக முக்கியமாக இரண்டு அற்புதங்கள் நம்மர் ஒன்று அவருடைய கைத்தடியை கீழே போட்டால் அது பாம்பாக மாறிவிடும் அதே போன்று தங்களுடைய கையை தன்னுடைய விழா பகுதியிலே உள்ளே விட்டு வெளியே எடுத்தார்கள் என்றால் மிக பிரகாசமாக இருக்கும் கை பார்க்க அழகாக இருக்கும் இது போன்ற அற்புதங்கள் இதைத்தான் அல்லாஹ் புல ஆரம்பி ஆயாத்தினா என்று கூறுகிறான் தெளிவான ஆதாரங்கள் ஏக இறையோன் இருக்கிறான் என்பதற்கான தெளிவான ஆதாரங்களையும் அங்கே சமர்ப்பித்தார்கள் இந்த ஆயாத்தினாவுக்கு அறிஞர்கள் விளக்கம் சொல்லுகிற போது முஃபஸ்கள் விளக்கம் சொல்லுகிற போது சட்ட திட்டங்கள் என்றும் கூறுகிறார்கள் முசாலி இஸ்லாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்திற்கு அதாவது பிறவனுக்கும் பிறோனுடைய பிறவனோடு உடனிருந்த அந்த மலகு என்று சொல்லப்படுகிற பிரதானிகளுக்கும் அல்லாஹ் விதித்த அந்த சில சட்டத்திட்டங்களை எடுத்துரைத்தார்கள் அது என்ன சட்டத்திட்டங்கள் நீங்கள் வைக்க வைக்கக்கூடாது நீங்கள் ஜினா செய்யக்கூடாது வட்டி கொடுக்கல் வாங்கல ஈடுபடக்கூடாது இப்படி ஒரு பல சட்ட அல்லாஹ் அல்லாஹர் ஆலமின் அவர்கள் மூலமாக அந்த சமுதாயத்திற்கு எட்டச் செய்தான் யார் மீதும் அநியாயமான முறையிலே பழி சுமத்தி தண்டிக்கவும் கூடாது ஒரு அவளை பெண்ணை வெபச்சார் என்று சொல்லி அவளை கொல்லவும் கூடாது இப்படி பல விஷயங்கள் பட்டி கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடக்கூடாது யாருக்கும் எந்த மோசடியும் செய்யக்கூடாது இப்படி தொடர்கிறது அந்த சட்டத்திட்டங்கள் இந்த ஆயாத்தினாவை கொண்டு முறாது அதன் அதனுடைய விளக்கம் சட்டத்திட்டங்கள் என்றும் சில முசீன்கள் எடுத்துரைக்கிறார்கள் ஆனால் பிறாவன் என்ன செய்தான் அவன் எகிப்து மன்னன் இரண்டாம் ரமீசஸ் என்று சொல்லப்படுகின்ற எகிப்து மன்னன் அவன் இதை ஏற்க தயாராக இல்லை ஏற்க தயாராக இல்லை என்பதை விட கண்டிப்பாக நீ எந்த இறைவனை எங்களிடத்திலே பிரேரணை செய்கிறாயோ அந்த இறைவனை நாங்கள் ஏற்க மாட்டோம் நானே இறைவனாக இருக்கிறேன் என்று ஆணவத்தோடு அகங்காரத்தோடு மமதையோடு அவன் எடுத்து சொன்னான் அவன் மட்டும் மமதையோடு பேசவில்லை அவனோடு சேர்ந்திருந்த அந்த மலை என்று சொல்லப்படுகின்ற மந்திரி பிரதானிகள் இருக்கிறார்களே அவர்களும் அந்த அகங்காரத்தை வெளிப்படுத்தினார்கள் ஆணவத்தை வெளிப்படுத்தினார்கள் முசாலி இஸ்லாத்துலாம் அவர்களுடைய அந்த போதனையை அவர்கள் ஏற்க தயாராக இல்லை பிற அவனுடைய விஷயம் நேர்மையானதாகவும் இல்லை அவன் ஒரு கொடுமைக்காரனாக இருந்தான் நிறைய அடிமைகளை வைத்துக்கொண்டு அந்த அடிமைகளை கொடுமை செய்தவாறு இருந்தான் யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் ஊமின்களாக மாறிட்டார்கள் என்கின்ற தகவல் அவர்களுக்கு கிடை அவனுக்கு கிடைக்குமானால் மிகவும் துன்புறுத்தினான் நாம் எல்லோரும் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் பிறவும் உடைய மனைவி அன்னை ஆயதியல்லாத்தலான்கா எவ்வளவு தூரம் துன்புறுத்தினான் வேதனைப்படுத்தினான் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோமே சூரத்து தஹரியனுடைய அந்த கடைசி வசனங்கள் அதைத்தானே எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றன இப்படியெல்லாம் அவன் மிகவும் கொடூரமாக நடந்து கொண்டான் சர்வாதிகாரியாக நடந்து கொண்டான் அல்லாஹ ஆலமீன் இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும் அவனுக்கு என்ன இழுக்குகள் ஏற்பட ஏற்பட போகின்றன என்ன விளைவுகள் ஏற்பட போகின்றன என்பதை இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்துரைக்கிறான் அவன் மறுமை நாளிலே தம்முடைய கூட்டத்தினரை எங்கே அழைத்து வருவான் என்று கேட்டால் நரகத்திற்கு அழைத்து வருவான் மறுமை நாளிலே அவன் சாபத்திற்குரியவனாக உரியவனாக ஆயிருக்கிறான் சாதாரணமா நடைமுறையில யாராவது நம்மை அழைத்து போகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள் வாங்க நீர் நிலைகளுக்கு செல்வோம் குளித்து விட்டு வருவோம் நாம் குளித்து விட்டு வந்தோம் என்றால் நம்முடைய உடம்பில் ஒரு குளிர்ச்சி ஏற்படும் மன அமைதி ஏற்படும் என்று நம்மை அழைத்து கொண்டு சென்று பயங்கரமான கொதி நீரில் நம்மை தூக்கி வீசினால் என்ன விளைவு ஏற்படும் யோசித்து பார்க் பார்க்க வேண்டும் அது போன்ற ஒரு வேலையைத்தான் பிறோகம் செய்து கொண்டிருந்தான் உங்களை நான் வெற்றிக்கு அழைத்து செல்கிறேன் உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை நான் தரப்போகிறேன் என்றெல்லாம் தன்னுடைய சமுதாயத்திற்கு வாக்களித்துக் கொண்டிருந்த அவன் தம்முடைய அந்த இசை தம்முடைய அந்த கௌமுக்கு வாக்களித்துக் கொண்டிருந்தவன் கடைசியிலே அவன் மறுமை நாளிலே எங்கே கொண்டு வந்து சேர்க்கப் போகிறான் என்று கேட்டால் அருமை சகோதரர்களே பெரியவர்களே நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க நரகத்தின் பக்கம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறான் என்று இந்த வசனம் நமக்கு எடுத்துரைக்க அவரதோகம் முன்னார் வருகின்ற இடங்களிலேயே மிக மோசமான இடம் எதுவென்று கேட்டால் அது நரகம்தான் சரி மறுமை நாளிலே அப்படிப்பட்ட ஒரு விளைவு என்றால் இந்த உலகத்திலே அவன் சாபத்திற்கு உரியவனாக ஆகிவிட்டான் சாபத்தால் அவர்கள் துயரப்பட்டிருக்கிறார்கள் அவனுக்கு ஏற்பட்ட நாசம் இருக்கிறதே மோசமான நாசம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த உலகத்திலே என்ன ஏற்பட்டது நமக்கு தெரியாமல் இல்லை நாம் எடுத்த மாத்திரத்தில் ஒரு உதாரணம் சொல்லியது போன்று வாருங்கள் நீர்நிலைகளுக்கு செல்வோம் நதிகளுக்கு செல்வோம் அங்கே சென்று குளித்து வருவோம் அமைதி காண்போம் என்று சொல்லி பொது நீரிலே தூக்கி வீசினால் என்ன விளைவோ அதே போன்றுதான் தம்முடைய கவுமை அழைத்து கொண்டு வேரர்களை தொடர்ந்து வருகிறான் இசுர வேரர்களை தொடர்ந்து வருகிறான் இஸ்ரவேரர்களை கைப்பற்றுவதற்காக வேண்டி அவர்களை பிடிப்பதற்காக வேண்டி கடைசியில் அவர் நிலைமை என்ன ஆனது எல்லோரும் செங்கடலிலே மூழ்கடிக்கப்பட்டு போய்விட்டார்கள் இந்த உலகத்திலையும் அவன் சபிக்கப்பட்டவனாக ஆகிவிட்டான் துன்பத்திற்கு உள்ளானவனாக ஆகிவிட்டான் செங்கடலிலே அவனும் மூழ்கடிக்கப்பட்டான் ப்ராவனும் ஃபிராவனுடைய அந்த கூட்டத்தினரும் மூழ்கடிக்கப்பட்ட அந்த செய்தி குரானிலே பரவலாக இடம் இடம்பெற்றிருக்கிறது சொல்லப்போனால் போனால் இறை தூதர்களிலேயே முசா நபி அலி இஸ்லாம் அவருடைய வரலாறு தான் குரானிலே நெடுக இடம்பெற்றிருக்கிறது நிறைய படிப்பனைகள் அதன் மூலமாக கிடைக்கிறது உன் மனிதனுக்கு அகங்காரம் இருக்கக்கூடாது ஆணவரம் ஆணவம் இருக்கக்கூடாது இறைவனுடைய சமூகத்திலே பதவி பட்டம் செல்வம் செல்வாக்கு எல்லாமே அன்பான பெருமக்களே சாதாரண ஒரு நூலுக்கு சமமானவை தான் அது அணுவளவுக்கு கூட அல்லாஹூடத்திலே மதி மதிப்பு மரியாதை கிடையாது அல்லாஹுடைய சமூகத்தை பொறுத்தவரை ஒருவர் எவ்வளவு பெரிய பதவியிலே பட்டத்திலே செல்வத்திலே செல்வாக்கிலே இருந்தாலும் கூட இறைவனுடைய சமூகத்திலே அல்லாவுடைய சமூகத்திலே அணு அளவுக்கு கூட உதாரணம் இப்படித்தான் சொல்லுவார் மிஸ்கால தர்ரா அணு அளவுக்கு கூட அவர்களுக்கு எந்த அந்தஸ்தும் கிடையாது யாருக்கு அல்லாவுடைய சமூகத்தில் அந்தஸ்து யார் அல்லாஹுடத்திலே மரியாதைக்குரியவர் என்று கேட்டால் அல்லாஹுடைய அச்சம் நிறைந்தவர் தான் அல்லாஹுடைய அச்சம் நிறைந்தவர் இறை கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள் இறை கட்டளைகளுக்கு வழிபடு படிந்து நடப்பவர்கள் தான் பிறோவனுடைய கூட்டத்தினர் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் ஏக இறையவருடைய கட்டளைகளுக்கு அவர்கள் கட்டுப்பட்டு பணிந்தவர்களாக இருக்கவில்லை மாறாக பிறோவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டார்கள் இந்த வசனம் அதைத்தான் சொல்லுகிறது பிறோனுடைய கட்டளைகளுக்கு எப்படி கட்டுப்படலாம் இறைவனுடைய கட்டளை தானே நாம் பணிய முடியும் எனவேதான் நாம் விளங்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால் நமக்கு அல்லாஹ் ரபுல்லாலும் சில அந்தஸ்துகளை தருவான் ஆனால் அந்தஸ்துகளை வைத்து நாம் அல்லாஹுடத்திலே உயர்வு பெற்றுவிட முடியாது மதிப்பு மரியாதையை பெற்றுவிட முடியாது மாறாக நாம் நல்லவர்களாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும் நாம் நம்முடைய இதயத்திலே இரையச்சம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் ஏக இறையனுடைய அந்த கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டவர்களாக வாழ வேண்டும் இறை தூதர் முகம் ரசுல்லாசனுடைய அந்த சுண்ணத்தான வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும் குரான் ஹதீஸில் என்ன போதனைகள் கட்டளைகள் காணப்படுகின்றனவோ அந்த கட்டளைகள் நாம் என்றைக்கும் கவனத்தில் கொண்டு வாழ் வாழ்ந்தோம் என்றால் அருமை சகோதரர்களே பெரியவர்களே நாம் அல்லாஹுடைய சமூகத்தில் மரியாதைக்குரியவர்களாக திகழ வாய்ப்பு இருக்கிறது அத்தகைய மரியாதையோடு இந்த உலகத்திலே வாழ்ந்த அல்லாஹைச் சென்றடைகிற பாக்கியத்தை நம் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ரப்பான் அளித்த அருள் புரிவானாக வாஹிருத் தாவனால் முந்தில் அல்லாஹ்